Hi students, O L science exam ரொம்பவே நெருங்கிடுச்சு இல்லையா? டென்ஷனா இருக்கா? கவலையே வேண்டாம். உங்க ப்ரிப்பரேஷனை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக ஒரு சூப்பரான கைடு தான் இது. சயின்ஸ் சிலபஸ பார்த்தாலே பாதி பேருக்கு தலை சுத்தும். அப்பாப்பா, எவ்ளோ பெரிய சிலபஸ்! ஆனா டைம் பார்த்தா ரொம்ப கம்மியா இருக்கு. எதை படிக்கிறது, எதை விடுறதுனே தெரியாம ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல இருப்பீங்க, எனக்கு புரியுது. ஆனா அந்த கவலையெல்லாம் இப்போ தூக்கி போடுங்க. ஏன்னா உங்க குழப்பத்தை தீர்க்க தான் நாங்க இருக்கிறோம். எக்ஸ்பர்ட்ஸோட அட்வைஸ், அப்புறம் பழைய மாடல் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி நீங்க ஸ்மார்ட்டா படிக்கிறதுக்கு தேவையான எல்லா முக்கியமான விஷயங்களையும் இங்க ஒன்னா கொண்டு வந்திருக்கோம். ஓகே, அப்போ நம்ம வேலையை ஆரம்பிக்கலாமா? இந்த எக்ஸாம்ங்கிற பெரிய சவாலை ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் பிளானோட நம்ம உள்ள போகலாம். வாங்க. சரி, இப்ப எல்லார் மனசுலயும் இருக்கிற அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். எதுல இருந்து ஆரம்பிக்கிறது, எதை படிக்கிறது, எந்த டாபிக்ஸ்ல இருந்து கேள்விகள் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்றாங்கன்னு இப்ப நாம பார்க்க போறோம். முதல்ல பயாலஜி. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பேட்டர்ன் தெரியுத, கவனிச்சிங்களா? நைட்ரஜன் வட்டம், கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட், ஓசோன் பாதிப்பு, இந்த மாதிரி சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட டாபிக்ஸ்க்கு இந்த தடவை அதிக கவனம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பாரம்பரியம், டைஜஸ்டிவ் சிஸ்டம் மாதிரியான சில டாபிக்ஸ் எப்பவுமே எவர்கிரீன் தான். அதுலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பா வந்துரும். அடுத்து கெமிஸ்ட்ரி. இங்க உங்க ஃபுல் ஃபோக்கஸும் கணக்குகள் மேல தான் இருக்கணும். முக்கியமா அந்த மோல்ஸ், கான்சென்ட்ரேஷன் கணக்குகள் இருக்கு இல்லையா, அதை நல்லா பிராக்டிஸ் பண்ணிடுங்க. அதோட எலக்ட்ரோலைசிஸ், ரியாக்ஷன் ரேட் கிராஃப்ஸ் மாதிரி கான்செப்டை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், கெமிஸ்ட்ரி உங்க கையில. இப்போ பிசிக்ஸ். இதுல ஒரு சின்ன சீக்ரெட் சொல்லட்டுமா? ஹீட், அதாவது வெப்பம், அப்புறம் அந்த திரவ அமுக்கம், ஆர்கிமிடிஸ் தத்துவம், இந்த ஏரியாக்கள்ல இருந்து கடந்த சில வருஷமா பெரிய கேள்விகள் எதுவும் வரல. அதனால என்ன அர்த்தம்? ஆமா, இந்த முறை இதுல இருந்து ஒரு பெரிய கேள்வி வர்றதுக்கு சான்ஸ் ரொம்பவே அதிகம். சோ இந்த ஏரியாவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் கொடுங்க. ஓகே, இப்போ என்னென்ன படிக்கணும்னு நமக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடைச்சிருச்சு. ஆனா அது மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. அதை விட முக்கியம் ஒரு கேள்விக்கு எப்படி பதில் எழுதணும்னு தெரிஞ்சுக்கிறது தான். ஏன்னா அதுவே ஒரு தனி ஸ்கில். உதாரணத்துக்கு இந்த டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன், அதாவது முழு அகத்தெரிப்பு கான்செப்டை எடுத்துக்கலாம். இதுல ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்கடி தப்பு பண்ணுவாங்க. ஆனா இது ரொம்ப சிம்பிள். ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்னு, லைட் வந்து டென்சா மீடியம்ல இருந்து ரேரா மீடியம்க்கு போகணும். ரெண்டு, அந்த இன்சிடென்ஸ் ஆங்கிள் கிரிட்டிக்கல் ஆங்கிளை விட அதிகமா இருக்கணும். அவ்வளவுதான். இந்த ரெண்டும் ஞாபகம் இருந்தா போதும், மார்க்ஸ் நிச்சயம். இப்ப பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஸ்டூடெண்ட்ஸ் ஈஸியா மார்க்ஸ் லூஸ் பண்ற ஒரு ஏரியா இது. மின்காந்த தூண்டல், மின்காந்த விளைவு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? சிம்பிளா சொல்லணும்னா, தூண்டல் அப்படிங்கிறது கரண்ட உருவாக்குது, நம்ம கிரெடிட் கார்டு மாதிரி. ஆனா விளைவு அப்படிங்கிறது கரண்ட பயன்படுத்தி ஒரு வேலையை செய்யுது, நம்ம எலக்ட்ரிக் மோட்டார் மாதிரி. இந்த ஒரு சின்ன லாஜிக் புரிஞ்சா போதும், ஒரு மார்க் உங்க பாக்கெட்ல.
கெமிஸ்ட்ரியில கணக்கு கேட்டாலே பயமா இருக்கா? இனிமே வேண்டாம். இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் கைட பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், கொடுத்திருக்கிற மாச மோல்ஸ கன்வெர்ட் பண்ணுங்க. செகண்ட், ஒரு மாலிக்யூல்ல எத்தனை ஆட்டம்ஸ் இருக்குன்னு எண்ணுங்க. தேர்ட், டோட்டல் மோல்ஸ கண்டுபிடிங்க. ஃபைனல் ஸ்டெப், அவகாட்ரோ நம்பரால மல்டிப்ளை பண்ணுங்க. இந்த நாலு ஸ்டெப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. எந்த கணக்கா இருந்தாலும் ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு அட்வைஸ் மாதிரி தோணலாம். ஆனா நம்புங்க, எத்தனையோ டாப்பர்ஸ் கூட இந்த ஒரு சின்ன தப்புல தான் மார்க்ஸை இழப்பாங்க. கேள்வியில அல்லாதது எது, தவறான கூற்று எது, இந்த மாதிரி நெகட்டிவ் வார்த்தைகள் இருக்கான்னு கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திட்டு பாருங்க. அந்த ஒரு வார்த்தையை சரியா கவனிக்கிறது உங்க மொத்த மார்க்கையும் காப்பாத்தலாம். அடுத்தது சயின்டிபிக் நேம்ஸ். இதுல மார்க்ஸ் வாங்குறது எவ்வளவு ஈஸியோ அதே அளவுக்கு இழக்கிறதும் ரொம்ப ஈஸி. மொத வார்த்தையோட மொத எழுத்து கேபிட்டல், மத்ததெல்லாம் சிம்பிள். அப்புறம் ஒன்னு இட்டாலிக்ஸ்ல எழுதணும், இல்லனா தனித்தனியா அடிக்கோடிடணும். இந்த ரூல்ஸ மட்டும் சரியா ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு போனஸ் மார்க் மாதிரி. இதுல ஒரு மார்க் கூட மிஸ் ஆகக்கூடாது. ஓகே, இப்போ நாம கிட்டத்தட்ட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் நாம பார்த்த எல்லா டிப்ஸையும் ஒன்னா சேர்த்து உங்க எக்ஸாம்க்கான ஒரு ஃபைனல் வின்னிங் ஸ்ட்ராட்டஜியை எப்படி உருவாக்குறதுன்னு இப்ப பார்க்கலாம். பாருங்க, இந்த கடைசி நேரத்துல உங்க ஸ்டடி மெத்தட மாத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இனிமே புதுசா ஒரு புக் எடுத்து புரட்டுறதை விட பழைய பாஸ் பேப்பர்ஸ் எடுத்து திரும்ப திரும்ப செஞ்சு பார்க்கறது தான் புத்திசாலித்தனம். கேள்விகள் எப்படி வருது, எந்த பேட்டர்ன்ல வருதுன்னு அனலைஸ் பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கான வின்னிங் கேம் பிளான். இந்த தெளிவான திட்டத்தோட நீங்க இப்போ எக்ஸாம எதிர்கொள்ள முழுசா தயார். உங்களுக்குள்ள இருக்கிற முழு திறமையையும் உலகத்துக்கு காட்டுற நேரம் வந்தாச்சு. பயம், டென்ஷன் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு முழு நம்பிக்கையோட போய் எக்ஸாம் எழுதுங்க. வெற்றி நிச்சயம் உங்களுக்கே. All the best.